Welcome to kindergarten. இந்த வீடியோல உயிரெழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் கத்துக்கலாம். உயிரெழுத்துக்கள் 12. அ ஆ இம் மா அம்மா. நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. அம்மா. எல்லாருக்குமே அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆ ஆ இப் பா அப்பா. ஆ இப் பா அப்பா. ஆ ஆ நி இல் அணில். அணில். ஆ நி இல் அணில். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. ஆ ஆ டு ஆடு. ஆ டு ஆடு. ஆ ஆ இப் பி இல் ஆப்பிள். ஆப்பிள். ஆப்பிள் சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியா இருக்கலாம். ஆப்பிள் ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம். ஆ ஆ மை ஆமை. ஆமை. ஆமை கடல்ல எப்படி நீந்தி போகுது பாத்தீங்களா? ஆமை. ஈ ஈ லை இலை. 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 ஈ ஈ நி இப்பு இனிப்பு. எல்லாருக்குமே ஸ்வீட் சாப்பிடனா ரொம்ப பிடிக்குமா? இனிப்பு. ஈ இ சை இசை.
மியூசிக். எல்லாருக்குமே பாட்டு கேட்கறதுனா ரொம்ப பிடிக்குமா? இ சை இசை. ஈ ஈச்சமரம். இ இச்ச ம ர இம் ஈச்சமரம். ஈச்சமரம். ஈ ஈ இட்டி ஈட்டி. உ உ ர இல் உரல். ஊ உ ரு லை கி ல இங்கு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு. உ உ டு இக்கை உடுக்கை. உடுக்கை. ட்ரம்ஸ் இருக்குல்ல, அதுதான். ஊ உ இ ஜ இல் ஊஞ்சல். ஊஞ்சல். எல்லாருமே ஜாலியா ஊஞ்சல் ஆடலாம். ஊ உ த இல் ஊதல். ஊ உ தா ஊதா. ஊதா அப்படின்னா ப்ளூ கலர். ஏ ஏ லி எலி. எலி. எலி எதுவும் சாப்பிட்றதுக்கு தேடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது பார்த்தீங்களா? ஏ ஏ எட்டு எட்டு எட்டு. எட்டு நம்ம மேல கேண்டில் எவ்வளோ அழகா எரியுது பாருங்க. ஏ ஏ ரு எம்பு எறும்பு.
எறும்பு. எறும்பு எப்படி சின்ன சின்ன பொருட்கள், உணவுப் பொருட்கள்லாம் கொண்டு போய் சேகரிக்குது பாருங்க. ஏ ஏ நீ ஏணி. ஏணி மேல ஏறி வளர்த்தியா இருக்க பொருள்லாம் வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம், ஹைட்டான பிளேஸ்ல வைக்கலாம். ஏணி. ஏ ஏவுகணை. ஏ வு க நை ஏவுகணை. ராக்கெட். ராக்கெட் தான் ஏவுகணை. ஏ ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஏலக்காய். நம்ம சமையல் எல்லாம் ஏலக்காய் போட்டா டேஸ்டா இருக்கும். ஐ ஐயா ஐயா. தாத்தாவை ஐயான்னு சொல்லுவாங்க. ஐ யா ஐயா. ஐ ஐ வ இர் ஐவர். ஐவர்னா 5 பேர். ஐவர். இந்த குரூப் டிஸ்கஷன் பண்றாங்க. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஒரு கை விரல் எத்தனை? 5. நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்றீங்களா? சொன்னீங்கன்னா தான் ஈஸியா கத்துக்கலாம். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஒட்டகம் பார்த்தீங்கன்னா பாலைவனத்துல தான் வரும், வறண்ட பகுதியில். ஒட்டகம். ஓ ஒலி பெருக்கி. ஓ லி பெ ரு இ கி ஒலி பெருக்கி. ஒலி பெருக்கி. ஓ ஓ ட இம் ஓடம். ஓடம்.
கடல்ல எவ்வளோ அழகா மிதந்துட்டு வருது பார்த்தீங்களா? ஓடம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஓணான். மரத்து மேல எப்படி இருக்கு பாருங்க ஓணான். ஔ ஔ வை ஔவை. ஔவை. ஔ ஔ ட த இம் ஔடதம். ஔடதம். ஆயுத எழுத்து அக். ஆயுத எழுத்து மொத்தம் ஒன்று. அக். எஃகு சொல்லலாம். எகுவால். அக் எகுவால். உயிர் எழுத்துக்கள் எல்லாம் நான் சொல்ல சொல்ல மீண்டும் நீங்களும் சொல்லுங்க. அ ஆ. ஆனா அம்மா அப்பா எல்லாம் இல்லையா? இ ஈ. இட்லி ஈசல் இதெல்லாமே இ ஈ வரிசையில் வரக்கூடிய. உ ஊ. உரல் ஊஞ்சல் உடுக்கை இதெல்லாமே உ ஊ. ஏ ஏ. எலி ஏணி. ஏ ஏ. ஐ ஓ. ஐந்து ஒன்பது இதெல்லாமே ஐ ஓ. ஓ ஓ ஔ. ஓ நான் ஔவையார். ஆயுத எழுத்து அக். எழுத்துக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஈஸியாக கற்றுக்கிட்டாச்சு உயிர் எழுத்துக்கள். Thanks for watching. Like and subscribe.